அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Nagarajan. ஒரு இடம் வாங்குறாங்க. அந்த இடம் வந்து எந்த திசை பார்த்து அவரவர் ராசிக்கு தகுந்தபடி அமைகிறது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு பொதுவாக ஒரு கருத்து வந்துருச்சு. இப்போ வாடகை வீட்டுக்கு போகிறதுனாலும் சரி, சொந்த இடம் வாங்கி வீடு கட்டுறதுனாலும் சரி, எல்லாரும் வடக்கு பார்த்து கட்டணும், இல்லைன்னா கிழக்கு கிழக்கு பார்த்து கட்டணும் இப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்போ இந்த தெற்கு பார்த்த இடமும் மேற்கு பார்த்த இடமும் கட் ஒருத்தர் வீடு கட்டுறதுக்கு தகுதியான மனை இல்லையா? அதை பற்றிய பதிவு தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வாஸ்துல வந்து முதல் தரம் வடக்கு பார்த்த வீடு, இரண்டாம் தரம் கிழக்கு பார்த்த வீடு, மூன்றாம் தரம் தெற்கு பார்த்த வீடு, நாலாம் தரம் மேற்கு பார்த்த வீடு என்று சொல்கிறார்கள். பொதுவாக மேற்கு பார்த்து தொழிலுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ரைட். ஆனால் இயற்கையாகவே, நான் சொல்வது இயற்கையாகவே தெற்கு பார்த்த இடமும் மேற்கு பார்த்த இடங்களும் அவரவர் ராசிப்படி எப்படி அமைகிறது என்பதை பற்றிய பதிவு தான் இந்த பதிவு. அவங்க வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பார்த்தோம்னா நம்ம அதை கண்கூட பார்க்க முடியும். ஒருத்தர் வந்து தெற்கு பார்த்த வீடு கட்டி நல்லா அதில் வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போயிட்டுருப்பாங்க. ஒருத்தர் மேற்கு பார்த்த வீட்டில் வந்து ரொம்ப நல்லா அந்த வீடு கட்டினதுலேருந்தே வளர்ச்சி, அவங்களுடைய குடும்ப வளர்ச்சி, அமைதி, தொழிலில் ஒரு முன்னேற்றம் எல்லாமே இருந்துகிட்ருக்கும். வம்ச விருத்தி எதுவுமே குறையில்லாமல் போயிட்டுருக்கும். அப்போ இது என்ன காரணங்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடம் நீங்கள் யார் பேரில் வாங்க போகிறீங்களோ அல்லது அந்த வீடு யார் பேரில் கட்ட போகிறீங்களோ அவங்களுடைய ராசி கண்டிப்பாக அந்த வீட்டிற்காரருக்கு பேசும். இப்போ வந்து உதாரணத்திற்கு தெற்கு பார்த்த வீடு. இந்த தெற்கு பார்த்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ராசி பார்த்தா மேஷ ராசி அல்லது விருச்சிக ராசி. நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் அல்லது அவர்கள் பிறந்த தேதியின் கூட்டுத்தொகை ஒன்பது அல்லது பிறந்த தேதியின் மொத்த கூட்டுத்தொகை ஒன்பதாக வருமானால் இவர்கள் இயற்கையாகவே ஒரு வாடகை வீட்டில் இருந்தாங்கன்னா கூட தெற்கு பார்த்த வீட்டில் இருந்து நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. யாராவது போய் இதில் போய் இருக்கீங்களே அப்படின்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் தெற்கு பார்த்த வீட்டில் பத்து வருஷமாக இருக்கோம், இருபது வருஷமாக இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறோம் அப்படிம்பாங்க. இதே தான் மேற்கு பார்த்த வீட்டிற்கும் பொருந்தும். அவர்களுக்கு மகர ராசி அல்லது கும்ப ராசியில் பிறந்திருப்பார்கள். நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. யாரு? இந்த மேற்கு பார்த்த வீட்டில் இருக்கிறவங்க, இல்லாட்டி மேற்கு பார்த்த இடத்தை வாங்கி வீடு கட்டலாம் என்று நினைப்பவர்கள், மேற்கு பார்த்த இடங்களை வாங்கி இருப்பவர்கள். இந்த இது மட்டும் இல்லாமல் பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண் எட்டாக இருக்கும் அல்லது பிறந்த தேதியின் மொத்த கூட்டுத்தொகை எட்டாக வரும். இவர்கள் உறுதியாக மேற்கு வா வாசல் வைத்து வீடு கட்டியிருப்பார்கள். அல்லது அவர்கள் எந்த திசையில் இருந்தாலும் மேற்கு ஒரு தலைவாசல் இருக்கும். வெளியே போகிறது கூட ஒரு பின்புற வாசல் என்று சொல்லுவோம், அது மாதிரி வாசல் கூட மேற்கு வாசலை வைத்து வீடு கட்டியிருப்பார்கள். இதுதான் வாஸ்துவுக்கும் ஜோதிடத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்புன்னு சொல்லக்கூடியது. இது இயற்கையாக நடக்கும். ஜாதகம் பார்த்துருக்க மாட்டாங்க. நாங்கள் அப்போல்லாம் எதுவும் ஜாதகம் பார்க்கல, வீடு கட்டிட்டோம், தெற்கு பார்த்து கட்டினோம், இடம் எங்களுக்கு அதான் அமைஞ்சுது அப்படின்னு சொல்கிறவங்க, அதே போல் மேற்கு பார்த்து கட்டிட்டோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இது அவங்க அல்லது அந்த வீட்டில் தலைமகனுக்கோ அல்லது அந்த தலைவருக்கோ கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இருக்கும். அதனால் வந்து தெற்கு பார்த்த வீடு அமைஞ்சிருச்சு அல்லது தெற்கு பார்த்த இடம் அமைஞ்சிருச்சு, மேற்கு பார்த்த இடம் அமைஞ்சிருச்சு, மேற்கு பார்த்த வீடு அமைஞ்சிருச்சுன்னு வருத்தப்பட வேண்டியதில்லை. நீங்கள் செக் பண்ணுங்கள், உறுதியாக இது இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.